உலகமெல்லாம் வாழக்கூடிய cinemaalai ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். உருவகேலி செஞ்ச சிவகார்த்திகேயனை மேடையிலேயே வச்சு செஞ்ச தனுஷ். சிவகார்த்திகேயன் கடைசியா ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்துல அமரன் படத்துல நடிச்சிருந்தாரு. ரொம்ப பெரிய எதிர்பார்ப்போட வெளியான அந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றுச்சு. இந்த சூழல்ல அவரோட பழைய வீடியோ ஒண்ணு சமூக வலைதளத்துல ட்ரெண்ட் ஆயிருக்கு. சிவகார்த்திகேயன் சின்ன திரையில் நடந்த ரியாலிட்டி ஷோ ஒண்ணுல போட்டியாளரா கலந்துக்கிட்டு வெற்றி பெற்றாரு. இதுக்கு மேல பெரிய அளவுல வளர்ந்த சிவகார்த்திகேயனோட வளர்ச்சியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட cinemaalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பின்னாடி அந்த சேனல்ல தொகுப்பாளரா வாய்ப்பு கிடைச்சது. அதை பயன்படுத்திக்கிட்ட அவரு தன்னோட தரமான கவுண்டர்களாலையும் கலகலப்பான பேச்சாலையும் tamilnadu ரசிகர்களிடையே இடம் பிடிச்சாரு. தொடர்ந்து அவரை துணை கதாபாத்திரத்துல நடிக்க வச்சு தனுஷ் Cinema வுக்குள்ள கூட்டிட்டு வந்தாரு. ஹீரோவா பாண்டிராஜ் மெரினா படத்துல அறிமுகம் பண்ணாரு. மெரினா ஓரளவுக்கு வெற்றி பெற்றதால சிவாவுக்கு வாய்ப்புகள் தொடர்ந்து கிடைச்சது. அதுபடி அவர் நடிச்ச மனம் கொத்தி பறவை மாதிரியான படங்கள் நல்ல வரவேற்பு பெற அவரோட திரையுலக வாழ்க்கைய ரஜினி முருகன், வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மாதிரியான படங்கள் ஒட்டுமொத்தமா புரட்டி போட்டுச்சு. ரெண்டு படங்களுமே அவருக்கு கமர்ஷியல் ரீதியா மெகா பிளாக் பஸ்டர் படங்களா மாறுச்சு. அதன் காரணமா எல்லாராலையும் கவனிக்கப்பட்ட நடிகரா மாறினாரு எஸ்கே. சூழல் இப்படி இருக்க நெல்சன் திலீப் குமார் இயக்கத்துல டாக்டர் படத்துல நடிச்சாரு அவரு. அந்த படம் மெகா பிளாக் பஸ்டர் ஆச்சு. அது மட்டும் இல்லாம நூறு கோடி ரூபாயை வசூலிச்சு கெத்து காட்டினாரு. ஒரு சின்ன விளம்பர இடைவேளைக்கு பின்னாடி அடுத்து இன்னும் பல விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
சிவா ஷிப் கார்கோ இது சுவிசிலிருந்து இலங்கைக்கு பொதிகள் அனுப்பும் முன்னணி தமிழர் நிறுவனம். அத்தோடு பதினைந்து வருட சிறந்த சேவையாற்றும் நிறுவனமாகவும் காணப்படுகின்றது.
அதுக்கப்புறமா அவர் நடிச்ச டான் படமும் நூறு கோடி ரூபாயை அள்ளுச்சு. தொடர்ந்து ரெண்டு படங்கள் நூறு கோடி கிளப்ல இணைஞ்சிட்டதால தமிழ் திரையுலகத்துல டாப் டென் நடிகர்கள்ல ஒருத்தரா இடம் பிடிச்சாரு. அதுக்கு பின்னாடி நடிச்ச மாவீரன், அயலான் மாதிரியான படங்களும் சூப்பர் ஹிட் ஆச்சு. இப்படி அசுர வேகத்துல வளர்ந்த சிவகார்த்திகேயனுக்கு அமரன் படம் அடுத்த கட்ட பாய்ச்சலை கொடுத்திருக்கு. விமர்சன ரீதியாவும் வசூல் ரீதியாவும் படம் செம்ம ரெஸ்பான்ஸ் பெற வசூல்ல முன்னூறு கோடி ரூபாய் கிளப்ல சேர்ந்துருச்சு. இதனால சிவகார்த்திகேயன் அடுத்த விஜய் அப்படின்னு எல்லாம் அவரோட ரசிகர்கள் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அடுத்ததா ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்துல ஒரு படத்துல நடிச்சிட்டு வராரு. அது தவிர சிபி சக்கரவர்த்தி, வெங்கட் பிரபு, சுதா கொங்கரா இவங்களோட இயக்கத்திலயும் நடிக்க இருக்கிறாரு. இந்த நிலையில சிவகார்த்திகேயனோட பழைய வீடியோ ஒண்ணு ட்ரெண்ட் ஆயிருக்கு. அதாவது அவரு Cinema வுக்கு வந்த புதுசுல அப்பப்போ ஆங்கரிங்கும் பண்ணிட்டு வந்தாரு. அந்த வகையில தனுஷ், அனிருத் இவங்க பங்கெடுத்துக்கிட்ட நிகழ்ச்சி ஒண்ணு அவர் தொகுத்து வழங்கினாரு. அந்த நிகழ்ச்சியில அனிருத்தோட உடம்ப கிண்டல் செய்யக்கூடிய விதமா, இதோ பாருங்கப்பா, நான் ஏதோ துணி காய போட்டிருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல, பக்கத்துல இருந்த தனுஷோ, சிவா இது எனக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பார்த்த ரசிகர்கள் உருவகேலி செஞ்ச சிவகார்த்திகேயனை தனுஷ் வச்சு செஞ்சுட்டாரே அப்படின்னு கமெண்ட்டுகளை பண்ணிட்டு வராங்க. சிவகார்த்திகேயனோட வளர்ச்சி தனுஷுக்கு பிடிக்கல அப்படின்னும் ரெண்டு பேருக்கும் பேச்சுவார்த்தை இல்ல அப்படின்னு ஒரு தகவல் ஓடுச்சு. ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இட்லி கடை படத்தோட தயாரிப்பாளர் கல்யாணத்துல சிவாவும் தனுஷும் சந்திச்சுக்கிட்டு சிரிச்சு பேசின video ஒண்ணு சமூக வலைதளத்துல ட்ரெண்ட் ஆயிருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்க இன்னும் நம்மளோட cinemaalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.